மத்துள்ள ஆழ்வார்களுக்கு முன்னே வந்துதித்து நத்தமிழால் நூல் செய்து நாட்டை உய்த்தாம் பெத்திமையோர் என்னும் முதலாழ்வார்கள் என்னும் பெயர் இவர்க்கு நின்னதுலகத்தே நிகழ்ந்து. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே ஆழ்வார்கள் அவதரித்து எம்பெருமானுடைய திருக்கல்யாண குணங்களையெல்லாம் அவர்களும் அனுபவித்து நாமும் அனுபவிக்கும்படி திவ்ய பிரபந்தங்களாக நமக்கு கொடுத்திருக்கின்றார்கள். அந்த ஆழ்வார்களுக்குள்ளே முதலாக அவதரித்த மூவர், முதல் மூன்று ஆழ்வார்கள், முதலாழ்வார்கள் என்று சொல்லப்படுகின்ற ஆழ்வார்கள் பொய்கையார், பூதத்தார், பேயார். ஐப்பசி லோணம் அவிட்டம் சதயமிவை ஒப்பிலவா நாள்கள் உலகத்தீர் எப்புவியும் பேசுபுகழ் பொய்கையார் பூதத்தார் பேயாழ்வார் தேசுடனே தோன்னு சிறப்பால் என்னும் மணவாள மாமுனிகளுடைய உபதேசரத்ன மாலை பாசுரம். ஐப்பசி மாதத்திலே திருவோணத்திலே அவதரித்தவர் பொய்கை ஆழ்வார் Kanchipuram திருவெக்காவிலே. ஐப்பசி மாதம் அவிட்டத்தன்று திருக்கடல் மல்லை மாமல்லபுரம் மகாபலிபுரம் என்று இன்றைக்கு நாம் அழைக்கிறோமே, அந்த திவ்ய தேசத்திலே அவதரித்தவர் பூதத்தாழ்வார். ஐப்பசி மாதம் சதய நட்சத்திரத்திலே மாடமாமயிலை திருவல்லிக்கேணி என்றெல்லாம் ஆழ்வார்களாலே பாடப்பெற்ற அந்த க்ஷேத்திரத்திலே அவதரித்தவர் பேயாழ்வார். முதல் மூன்று ஆழ்வார்கள் என்கிற பெருமை இம்மூவருக்கும் உண்டு. இந்த ஆழ்வார்கள் தோன்றிதான் வருத்தும் புறையிருள் மாத்த எம் பொய்கை பிரான் மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி ஒன்ன திரித்தன் எரித்த திருவிளக்கு என்று திருவரங்கத்தமுதனார் ராமானுஜ நூத்தந்தாதியிலே பாடுகிறார். வேதாந்த கருத்துக்கள் எல்லாம் வடமொழியிலேயே அமைந்திருந்தன. அதை எல்லோருக்கும் புரியும் வண்ணம் ஆக்க வேண்டும் என்று எம்பெருமான் திருவுள்ளம் பத்தினான். எல்லோருக்கும் புரியும்படி ஆக்க வேண்டும் என்னால் அந்த கருத்துக்களை எல்லாம் முதலிலே தமிழ் பாஷையிலே வெளிக்கொண்டு வர வேண்டும். அதற்காகத்தான் ஆழ்வார்களை பிறப்பித்தான் எம்பெருமான். அப்படி முதல் முதலாக வருத்தும் புறையிருள் மாத்த, அந்த அஞ்ஞானமாகிற இருள் தொலைவதற்காக எம் பொய்கை பிரான் மறையின் குருத்தின் பொருளையும், மறையின் குருத்து என்றால் வேதாந்தங்கள், உபநிடதங்கள், அந்த மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி, அத்தனை காலம் அந்த வேதாந்த கருத்துக்கள் எல்லாம் வடமொழியிலேயே அமைந்திருந்தன. அந்த வடமொழியிலே அமைந்திருந்தது என்னால் அது எல்லோருக்கும் படித்து புரிந்து கொள்வதற்கு மிகவும் கடினமாக இருக்கும். அதையெல்லாம் எளிமையாக, தெளிவாக, சர்வாதிகாரமாக கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் திருவுள்ளம் பத்தினான்.
அதனால் அந்த பொய்கை ஆழ்வாருக்கு விசேஷமான மயர்வர மதிநலம் என விசேஷமான கடாட்சத்தை பண்ணி அவர் திருவாக்காலே முதல் திருவந்தாதி என்கிற திவ்ய பிரபந்தத்தை வெளிக்கொண்டு வரச் செய்தான் எம்பெருமான். அப்படி அந்த மறையின் குருத்தின் பொருளையும் செந்தமிழ் தன்னையும் கூட்டி, அனாதியான தமிழ் பாஷை அதையும் கூட்டி ஒன்ன திரித்தன் எரித்த திருவிளக்கு. திரி என்றால் இரண்டு நூல்கள் சேர்ந்தால்தான் அது திரி. இரண்டு நூல்களை சேர்த்தார் பொய்கை ஆழ்வார். என்ன இரண்டு நூல்கள்? வடமொழி வேதாந்தத்தில் இருக்கக்கூடிய கருத்துக்கள், தமிழ் பாஷை அது ஒரு நூல். இந்த ரெண்டு நூலையும் சேர்த்து திரித்து திவ்ய பிரபந்தங்களாக நமக்கு கொடுத்தார் பொய்கை ஆழ்வார். அப்படி முதல் முதலிலே வேதாந்த கருத்துக்களை எல்லாம் தமிழ் பாஷையிலே கொடுத்தவர் பொய்கை ஆழ்வார். பொய்கை ஆழ்வாரை தொடர்ந்து அடுத்த நாளே அவதரித்தவர் பூதத்தாழ்வார். ஐப்பசியில் அவிட்டத்தில் ஒரு குறுக்கத்தி பூவிலே அவதரித்தார் பூதத்தாழ்வார். அவர் அவதரித்த திவ்யக்ஷேத்திரம் திருக்கடல் மல்லை என்ன ஆழ்வார்கள் பூதத்தாழ்வாராலும் திருமங்கை ஆழ்வாராலும் மங்களாசாசனம் செய்யப்பெற்ற அழகான ஒரு திருத்தலம். இன்றைய தினம் மாமல்லபுரம், மகாபலிபுரம் என்றெல்லாம் அழைக்கிறோம். அந்த திருக்கடல் மல்லையிலே நாம் இப்பொழுது இருக்கிறோம். குறிப்பாக திருக்கடல் மல்லையிலே பூதத்தாழ்வார் எந்த இடத்திலே அவதரித்தாரோ அந்த இடத்திலேயே நாம் இப்பொழுது இருக்கிறோம். திருக்கடல் மல்லை எம்பெருமான் சலசன பெருமாள் திருக்கோயில், ஆழ்வார்களாலே மங்களாசாசனம் செய்யப்பெற்ற திருக்கோயில். அந்த கோயிலுக்கு எதிரே பொதுவாக நாம் எந்த ஊர் கோயிலுக்கு போனாலும் எதிரே திருவடி கோயில்னு இருக்கும். ஆனால் இந்த திருக்கடல் மலையிலே திருவடி கோயில் கிடையாது. நேரே ஒரு பெரிய ஒரு தோட்டம், நந்தவனம் போலே ஒரு தோட்டம். அந்த தோட்டத்திலே ஒரு பெரிய மிக அழகான ஒரு மண்டபம். அந்த மண்டபத்தை சுற்றி பற்பல அழகான விசேஷமான செடிகள். அந்த மண்டபத்திற்கு பின்னாடி ஒரு அழகான புஷ்கரணி. அந்த புஷ்கரணியினுடைய தென்கரையிலே, தென் மேற்கு கரையிலே இந்த இடத்திலே தான் பூதத்தாழ்வார் அவதரித்தார். ஒரு குறுக்கத்தி மாதவி பந்தல் என்று ஆண்டாள் கூட பாடுகிறாளே, மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான். இந்த மாதவி பந்தலிலே குறுக்கத்தி நான்மலரிலே பூதத்தாழ்வார் அவதாரம் செய்தார் என்று குரு பரம்பரையிலே பார்க்கிறோம். அப்படி அந்த பூதத்தாழ்வார் அவதாரம் செய்த இடம் அது இந்த இடம் என்று காட்டுகிறார்கள். இன்றைய தினம் என்ன விசேஷம் என்னால், பூதத்தாழ்வார் அவதரித்த நல்ல ஒரு ஐப்பசி அவிட்ட நாள். இந்த நல்ல நாளிலே பூதத்தாழ்வார் அவதரித்த அதே அந்த இடத்திலேயே நாம் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறோம். அதை நாம் Youtube மூலமாக, பக்தி சேனல் மூலமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் என்னால் இது நமக்கு மிகப்பெரிய பாக்கியம். இது எத்தனையோ ஆழ்வார்கள் அவதரித்திருக்கிறார்கள். ஒரு சில ஆழ்வார்கள் இந்த இடத்திலே தான் அவதரித்தார்களா என்று நிர்ணயமாக நமக்கு தெரியவில்லை. ஏதோ அந்த ஊரிலே அவதரித்தார் என்று சொல்கிறோம். ஆனால் இந்த பூதத்தாழ்வாருக்கு உண்டான தனிச்சிறப்பு, இந்த திவ்ய தேசத்திலே அவதரித்திருக்கிறார். அந்த திவ்ய தேசத்திலே இந்த தோட்டத்திலே இந்த இடத்திலே இந்த புஷ்கரணிக்கு தென்மேற்கு கரையிலே அவர் அவதரித்திருக்கிறார் என்று அந்த அளவுக்கு இங்கே விஷயங்கள் எல்லாம் நாம் பார்க்கிறோம். இங்கே ஒரு கல்வெட்டு கூட இருந்தது. அது தெலுங்கு லிபியிலே ஆழ்வார் அவதரித்த இடம்னு முன்னால் ஒரு கல்வெட்டு கூட இங்கே இருந்தது. அது எங்கே என்று பார்க்க வேண்டும். அப்படி இந்த இடத்திலே நாம் நின்று கொண்டு பூதத்தாழ்வாருடைய அவதாரத்திலே நின்று கொண்டு பூதத்தாழ்வாருடைய இந்த இதுக்கு இது கீழே இருக்கா ஆழ்வாருடைய வஸ்திரத்துக்கு பின்னால் அந்த கல்வெட்டு இருக்குன்னு சொல்கிறா. இப்போ இந்த இடத்துல இன்றைக்கி என்ன விசேஷம்னால், ஸ்தலசயனப் பெருமாள் உலகுய நின்னான் என்று உற்சவர் இருக்கார். அந்த உலகுய நின்னானும் பூதத்தாழ்வாரும் இந்த அவதார ஸ்தலத்துக்கு இந்த மண்டபத்துக்கு எழுந்தருளி விட்டார்கள் மாலை. இங்கே பூதத்தாழ்வாருக்கும் பெருமாளுக்கும் விசேஷமான திருமஞ்சனம். வருஷத்திலே ஒரு முறை தான் இந்த இடத்துக்கு பெருமாள் எழுகிறார். ஆழ்வாரும் பெருமாளும் சேர்ந்து எழுகிறார்கள். அங்கே எழுந்தருளி ஆழ்வாருக்கும் பெருமாளுக்கும் விசேஷமான திருமஞ்சனம். திருமஞ்சனம் முடிந்த பிற்பாடு திருமண் காப்பு, ஆழ்வாருக்கு திருமண் காப்பு, திருப்பாவை சேவை சாத்துமறை, அதற்கு மேலே பெரிய திருமொழி, திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி பாசுரங்கள், திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம் ஆகிய பாசுரங்கள் இங்கே சேவிப்பார்கள். அது முடிந்த பிற்பாடு தளிகைகள் எல்லாம் கண்டருளி திருப்பாவை சாத்துமறை இந்த அவதார ஸ்தலத்திலே எந்த இடத்திலே பூதத்தாழ்வார் அவதாரம் செய்தாரோ அந்த இடத்திலேயே எம்பெருமான் எழுந்தருளி பூதத்தாழ்வார் எழுந்தருளி இங்கே அடியவர்களுக்கு அந்த திருமஞ்சன காட்சியை காட்டுவது, கோஷ்டி சேவை, திருவாராதனம், தளிகைகள் எல்லாம் கண்டருளி இந்த இடத்திலே அத்தனை பேருக்கும் தீர்த்தம் சடாரி விநியோகம் ஆவது என்னால் இந்த இடத்துல இங்கே இருக்கக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியம் என்று தான் சொல்ல வேண்டும். இந்த திருப்பாவை சாத்துமுறை ஆன பிற்பாடு உலகைய நின்னான் பெருமாளுக்கும் ஆழ்வாருக்கும் வீதி புறப்பாடு, ராமானுஜ நூத்தந்தாதி கோஷ்டி. இந்த வீதி புறப்பாடு முடிந்த பிற்பாடு திருக்கோயிலுக்கு எழுந்தருளி அங்கே திருவாய்மொழி 10ஆம் 10 நாள்கள் உற்சவம் நடக்கின்ற ஒரு சன்னிவேசத்திலே ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு 10 திருவாய்மொழி கோஷ்டியானது நடைபெறுகிறது. இன்றைய தினம் 10ஆம் நாள், அதனால் 10ஆம் 10 திருவாய்மொழி கோஷ்டி. இந்த திருவாய்மொழி கோஷ்டி ஆன பிற்பாடு 4000 சாத்துமறை, ஒவ்வொரு பெரிய திருமொழியிலே இந்த மாத்தமுழா என்ன அந்த கடைசி 2 பாசுரங்கள் சாத்துமறை. அதற்கு முன்னால் ஆழ்வார் அருளி செய்த இந்த சொப்ரபந்தம், சொப்ரபந்தம் என்னால் ஆழ்வார் தாமே அருளி செய்த பிரபந்தமான இரண்டாம் திருவந்தாதி. பொய்கை ஆழ்வார் அருளி செய்தது முதல் திருவந்தாதி, பூதத்தாழ்வார் அருளி செய்தது இரண்டாம் திருவந்தாதி, பேயாழ்வார் அருளி செய்தது மூன்றாம் திருவந்தாதி. எல்லாம் தலா 100 100 பாசுரங்கள் இருக்கக்கூடிய திவ்ய பிரபந்தம். அந்த இரண்டாம் திருவந்தாதி திவ்ய பிரபந்தத்தை எடுத்துக்கொண்டோமானால் அதில் ஒவ்வொரு பாசுரத்திலேயும் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தினுடைய ஆழ்ந்த கருத்துக்கள் எல்லாம் பொதிந்திருக்கும். அந்த முதலிலே அவர் இந்த கதை எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். திருக்கோவலூரிலே பொய்கை ஆழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் ஆகிய மூவரும் இந்த மிருகண்டு என்கிற அவருடைய முனிவருடைய ஆசிரமத்திலே ஒதுங்கினார்கள் மழைக்காக. அந்த சமயத்திலே பெரிய மழை, பேர் இருள் வேறு. அவர் என்ன சொல்லிட்டார் அந்த ரிஷி, ஒருவர் படுக்கலாம், இருவர் இருக்கலாம், மூவர் நிற்கலாம். அவ்வளோதான் அந்த ரேடியில் இடம் இருந்தது. முதல்ல பொய்கை ஆழ்வார் வந்தார். அவருக்கு அந்த ரிஷி கதவை திறந்தார். அவர் சயனித்துக் கொண்டிருந்தார். அடுத்தது பூதத்தாழ்வார் வந்தார் மழைக்கு ஒதுங்குவதற்காக.
இருவரும் சேர்ந்து அமர்ந்து கொண்டிருந்தார்கள். மூன்றாவதாக பேயாழ்வார் அங்கே வந்தார். 3 பேர் உட்கார முடியாதே, 3 பேர் நிற்கலாம் என்று மூவரும் நின்று கொண்டிருந்தார்கள். நல்ல இருட்டு, பேய் மழை. அந்த சமயத்திலே நாலாவதாக யாரோ வந்துவிட்டார் போலே அவர்களுக்கு தோத்தித்து, யாரோ இடத்தையெல்லாம் நெருக்குகிறார்களே, இன்னும் யாரோ வந்து இங்கே சேர்ந்திருக்கிறார்கள் என்று அவர்கள் நினைத்தார்கள். சரி, அவர் யார் என்று கண்டுபிடிக்க வேண்டுமே, என்ன பண்ணலாம் என்னால் ஒரு விளக்கு ஏற்றினால் கண்டுபிடித்து விடலாம் என்று பொய்கை ஆழ்வார் முதலிலே ஒரு திருவிளக்கை ஏற்றினார். வையம் தகழியா வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்ன என்று இந்த வையம், இந்த உலகம் இருக்கே, அதையே ஒரு வையம் தகழியா ஒரு விளக்காக வைத்துக்கொண்டு அதுக்கு விளக்குக்கு தேவையான நெய் இருக்கே, அது என்னன்னால் கடல், வார் கடல், கடலில் இருக்கக்கூடிய சமுத்திர ஜலம், அதையே நெய்யாக வைத்து விளக்கு ஏற்ற வேண்டும் என்னால் ஒரு சுடர் வேண்டுமே. அந்த சுடர் எதுனா வெய்ய கதிரோன் விளக்காக சூரியனே ஒரு சுடராக வைத்துக்கொண்டு அவர் ஒரு விளக்கை ஏற்றினார். விளக்கை ஏற்றினால் கொஞ்சம் வெளிச்சம் வந்தது. ஆனால் வந்திருக்கிறவர் யாருன்னு சரியாக தெரியவில்லை. சின்ன வெளிச்சத்தில் வந்திருக்கிறவர், நாலாவதாக வந்திருப்பவர் யாருன்னு தெரியவில்லை. இன்னும் இரண்டாவதாக வந்தவர் பூதத்தாழ்வார். அவர் என்ன பண்ணார்னா, அவர் நான் ஒரு விளக்கு ஏற்றுகிறேன், திருவிளக்கு ஏற்றுகிறேன் என்று அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச்சுடர் விளக்கேத்தினேன் நாரணர்க்கு ஞானத் தமிழ் புரிந்த நான் என்று அன்பே தகழியா, அந்த எம்பெருமான் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய அன்பு இருக்கிறதே, பக்தின்னு சொல்கிறோமே, அதுவே தகழியா, அதையே ஒரு விளக்காக வைத்தார். ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை, இடவிடாமல் எம்பெருமானை அப்படியே ஆனந்தமாக எம்பெருமானை சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சிந்தை இருக்கிறதே, அது இன்புருகு சிந்தை இடு திரியா, அதையே திரியாக வைத்துக்கொண்டு ஞான விளக்கு, ஞான தீபம் ஒன்று அவர் ஏற்றினார். முதலிலே பொய்கை ஆழ்வார் ஒரு விளக்கு ஏற்றினார், பூதத்தாழ்வார் ஒரு விளக்கு ஏற்றினார். இந்த இரண்டு விளக்கை ஏற்றின பிற்பாடு என்ன ஆயிடுத்து, இன்னும் கொஞ்சம் வெளிச்சம் வந்தது. வெளிச்சத்திலே வந்திருப்பவர், நாலாவதாக வந்திருப்பவர் யார் என்று எல்லோரும் பார்த்தார்கள். வந்திருப்பவன் யார்? ஸ்ரீமன் நாராயணனே வந்திருந்தான். இவர்களுக்கு விசேஷமான கடாட்சத்தை பண்ணுவதற்காக நாராயணனே வந்திருந்தான். மூன்றாவதாவது பேயாழ்வார். அவர் எந்த விளக்கும் ஏற்றவில்லை, ஏற்ற வேண்டிய அவசியமே இல்லை, நான் வெளிச்சம் வந்துடுது. அதனால் வந்தவர் யாருன்னு அவர் அப்படியே வர்ணித்து பாடிவிட்டார். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கண் அணி நிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பால் இன்னு என்று முதல் முதலிலே திருக்கண்டேன். நான் பெரிய பிராட்டி ஸ்ரீ மகாலட்சுமியை முதலிலே சேவித்தேன். அதற்கு மேலே எம்பெருமானுடைய பொன்மேனி கண்டேன், திகழும் அருக்கண் அணி நிறமும் கண்டேன், பொன் ஆழி கண்டேன், புரி சங்கம் கண்டேன், என்னாழி வண்ணன் பால் இன்று என்று வந்திருப்பவன் ஸ்ரீமன் நாராயணன், திருவின் மணாளன், திருமகள் கேள்வன் வந்திருக்கிறான் என்று இந்த இருவர் ஏற்றின ஒரு விளக்கிலே எம்பெருமானை கண்டு அந்த எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் செய்ய தொடங்கினார் பேயாழ்வார். பிற்பாடு மூவரும் அந்த ஆழ்வார்கள் ஒவ்வொரும் கிரமேண அந்த 100 பாசுரங்கள் கொண்ட திருவந்தாதி அருளி செய்தார்கள். அப்படி அந்த முதல் ஆழ்வார்கள் மூவருக்குள்ளே நடுநாயகமாக இருப்பவர் பூதத்தாழ்வார். அவதார கிரமத்திலே நடுநாயகமாக இருப்பவர். ஐப்பசியில் ஓணம், அவிட்டம், சதயம் என்று சொல்கிறோமே, அப்போ நடுநாயகமாக இருப்பவர் பூதத்தாழ்வார். நம்ம எந்த கோயிலில் போய் இந்த முதலாழ்வார்களை சேவித்தாலும் நடுவாக யார் இருப்பார்னா பூதத்தாழ்வார் தான் நடுவாக இருப்பார். அப்படி அந்த பூதத்தாழ்வார் முதலாழ்வார்களுக்குள்ளே ஆழ்வார்களுக்குள்ளே இரண்டாவது ஆழ்வார், முதலாழ்வார்களுக்குள்ளே இரண்டாவது ஆழ்வார். அப்படி இரண்டாம் திருவந்தாதி என்று ரொம்ப அற்புதமான ஒரு திவ்ய பிரபந்தம். இந்த இரண்டாம் திருவந்தாதியிலே என் முன்னாடியே விண்ணப்பித்தார் போலே ஒவ்வொரு பாசுரத்திலேயும் மிக மிக விசேஷமான அர்த்தங்கள், ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தினுடைய சாரமான அர்த்தங்கள், அடிப்படை அர்த்தங்கள் எல்லாம் அதிலே பொதிந்து கிடக்கின்றன. இந்த திருக்கடல்மல்லை அவர் பிறந்த இந்த திவ்ய கஷேத்திரத்தை அவரே ஒரு பாசுரத்தாலே மங்களாசாசனம் செய்திருக்கிறார். தமருள்ளம் தஞ்சை தலையரங்கம் தன்கால் தமருள்ளும் தன்பொறுப்பு வேலை தமருள்ளும் மாமல்லை கோவல் மதில் குடந்த என்பரே ஏவல்ல எந்தை கிடம். தாம் தமருள்ளும் மாமல்லை என்று தாம் பிறந்த ஊருக்கு தாமே அவர் மங்களாசாசனம் இந்த எம்பெருமானுக்கு மங்களாசாசனம் பண்ணியிருக்கிறார். திருமங்கை ஆழ்வாரும் இந்த எம்பெருமானை குறித்து பாடியிருக்கிறார். 6 பிரபந்தங்களை அருளி செய்திருக்கிறார் திருமங்கை ஆழ்வார். அதில் 5 பிரபந்தங்களிலே இந்த ஸ்தலசயன பெருமாள் உலகுயன் என்ற பெருமாளை பாடியிருக்கிறார். பெரிய திருமொழியிலே 20 பாசுரங்கள் பாடியிருக்கிறார். திருக்குறுந்தாண்டகத்திலே பிண்டியார் மண்டையேந்தி உலகமேத்தும் கண்டியூர் அரங்கம் மெய்யம் கச்சி பேர் மல்லை என்று மண்டினார் என்று மல்லை என்று பாடியிருக்கிறார். திருநெடுந்தாண்டகத்திலே வங்கத்தால் மாமணி வந்துந்து முன்னீர் மல்லையாய் என்று அங்கே திருநெடுந்தாண்டகத்திலேயும் இந்த எம்பெருமானை பாடியிருக்கிறார். சிறிய திருமடல் பெரிய திருமடல் மண்ணும் கடல் மல்லை மாயவனை என்று 2 மடல்களிலேயும் அவர் பாடியிருக்கிறார். திருவழுக்கூத்திரிகை என்கிற ஒரே ஒரு பிரபந்தத்திலே மட்டும்தான் இந்த எம்பெருமானை பாடவில்லை. ஏனென்றால் அது திருக்குடந்தை ஆறாமதனுக்காக அவர் பிரத்யேகமாக கொடுத்த பிரபந்தம். அங்கு ஆறாமதனை தவிர வேறு எந்த எம்பெருமானையும் திருவரங்கநாதனையோ திருவேங்கடமுடையானையோ யாரையுமே பாடவில்லை. அதனால் மற்ற 5 பிரபந்தங்களிலே இந்த எம்பெருமானுடைய பிரஸ்தாபம், இந்த திவ்ய கஷேத்திரத்தினுடைய பிரஸ்தாபம் இருக்கிறது திருமங்கையாழ்வார் பாசுரத்திலே. அப்படி ஒரு உயர்ந்த ஒரு திவ்ய க்ஷேத்திரம். சில திவ்ய க்ஷேத்திரங்களை பார்த்தால் திவ்ய தேசமாக இருக்கும், ஆனால் ஆழ்வார்கள் அவதரித்திருக்க மாட்டார்கள். சில க்ஷேத்திரங்களை பார்த்தால் ஆழ்வார்களுடைய அவதார ஸ்தலமாக இருக்கும், ஆனால் திவ்ய தேசமாக இருக்காது. ஆனால் இந்த ஒரு திவ்ய க்ஷேத்திரத்துக்கு என்ன பெருமை என்னால் இது திவ்ய தேசமாகவும் இருக்கிறது, ஆழ்வாருடைய அவதார ஸ்தலமாக இருப்பது என்பது தனிச்சிறப்பு. அப்படிப்பட்ட திவ்ய தேசத்திலே இன்றைய தினம் இந்த ஆழ்வார் அவதரித்த இந்த இடத்திலேயே நாம் நின்று கொண்டு இங்கே ஆழ்வாருடைய பாதமெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய மண்ணில் பட்டிருக்கும் இல்லையா, அந்த மண்ணுடைய சம்பந்தம் நமக்கு இன்றைக்கி கிடைக்கிறது அப்படின்னு சொன்னால் ரொம்ப பெரிய பாக்கியம். எப்பொழுதுமே இந்த எம்பெருமானுடைய பக்தியே நாம் அந்த எம்பெருமானை பற்றின நினைவோடையே நம்முடைய காலத்தை கழித்தால் ரொம்ப இன்பமாக இருக்கும் என்று கூறிக்கொண்டு அடியேன் மதுரகவிதாசன். அடியேன் ராமானுஜன்.